வணக்கம். நிறைய பேர் வந்துட்டு நெ- பூஜை பாத்திர க்ளீனிங் வீடியோ வந்து போடுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க. எப்படி க்ளீன் பண்ணுவேன்னா, பீதாம்பரி ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சபீனா, அதுக்கப்புறம் வந்து பாத்திரம் கழுவுற லிக்விட் எந்த லிக்விட் வேணாலும் நீங்கள் தேவையான அளவு எடுத்துக்கலாம். அதே மாதிரி புளி தண்ணி, புளி கரைசல் கொஞ்சமாக நல்லா கெட்டியாக வந்து ஊற்றிக்கோங்க. அதே மாதிரி எலுமிச்சம்பழம்.
அவ்வளோதான், இந்த அஞ்சு பொருள் தான். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். தண்ணி எது எதுவும் வந்து இது கூட ஆட் பண்ண வேண்டாம். அப்படி தண்ணி தேவைப்படுனா புளி தண்ணியோ இல்லை வந்து எலுமிச்சம்பழமோ மட்டும் புளிஞ்சிட்டுக்கோங்க. ஒரு மாதிரி நுர மாதிரி வந்து ஃபார்ம் ஆகி வரும். அதுதான் வந்து க கரெக்டான கன்சிஸ்டன்சியில் நீங்கள் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறீங்கன்னு அர்த்தம். வந்து நீங்கள் பெருசாக அழுத்தம் கொடுத்தெல்லாம் தேய்க்கவே வேண்டியதில்லை. லைட்டாக தேய்ச்சிங்கன்னா போதும். ரொம்ப வந்து அழுக்காக இருக்குதுன்னு சொன்னால் மட்டும் ஏதாச்சும் இந்த க்ரீன் கலர் நார் இருக்கும்ல, அதில் மட்டும் தேய்ச்சி பாருங்கள். உடனே நார்மல் வாட்டரில் போட்டுட்டு அப்படியே ஃபில்டர் வாட்டரில் போட்டு உடனே இந்த ஈரத்தோடய நல்லா ட்ரை கிளாத் வச்சு வந்து தொடச்சிருங்க. ஈரத்தோட அப்படியே வைக்காதீங்க. அப்படியே கொஞ்சம் காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஒன் வீக் ஆனாலும் அப்படியே இருக்கும். மழை தண்ணியில் கழுவிட்டீங்க அப்படின்னு சொன்னால் டூ வீக்ஸ் ஆனாலும் நான் அப்படியே இருக்கும். பட் ட்ரை கிளாத் வச்சு உடனே தொடச்சிருங்க. பொருள் போட்டு கழுவணுமா, இருக்கவே இருக்க பீதாம்பரி, அதை மட்டும் கழுவிக்கலாம்னு உங்களுக்கு தோணும். பட் இது ஒரு டைம் ட்ரை பண்ணிட்டீங்கன்னா இதை தான் ஃபாலோ பண்ணுவீங்க. Thank you.